வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தை பகுதி இருநூத்தி அறுபத்தி நான்காக உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் மயிலையில் அருணகிரிநாதர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு வழங்குகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திரைவார்கடல் சூழ் தன்னிலே புலரோடு திரிவேன் முன ஓதுத திகழாமே. தினநாளும் முன்னே துதி மனதார பின்னே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவா. மலரை மாதுமையாய் தருமணியே குகனே என அறையா அடியேன் உன்னடியார் வழிபாடொருவாராடு அருளாதரமாய் மகனார் உளதோ சொல்ல அருள்வாயே. இருளாரண தேவன் இமையோரவரேவரும் இழிவாகி முன்னே இருள மனதேயுற அசுரேரர்களே மிக இடரே செய்யவே அவரிடத்தே மனவாயிலே கொடு உடனே இரு கோர மதமாமி சூரனை மடிவாக வரையே செய்யும் மாவலி உடையாகி மயிலா உரிவேவிய பெருமாளே. மாலரை மாதுமையாய் மணியே குகனே அறையா அடியேனும் உன்னடியார் வழிபாடொருவாரோடு அருளாதரமாய் மகனாய் உளதோ சொல்ல அருள்வாயே. மயிலாபுரி மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே.
மீண்டும் பகுதி இருநூத்தி அறுபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.